எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும்.
ஒரு மயிரும் புடுங்க வேணாம், மூடிட்டு படு.
உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு கேள்வி.
கேளுங்க.
ரோட்ல ரெண்டு பூச்சி நடந்து போச்சான். ஒரு பூச்சி குளிர்ச்சான், இன்னொரு பூச்சி குளிர்லையாம். அது என்ன பூச்சி?
ரெண்டு பூச்சிக்கும் தானே குளிரும், எப்படி ஒரு பூச்சிக்கு குளிர் இருக்கு இன்னொரு பூச்சிக்கு குளிர்ல?
குளிர்ல பதில் சொல்லுங்க.
தெரியலையே.
தெரியலையா? நீங்களே பதில் சொல்லுங்க.
என்னங்க பச்சை பயிர் பாயாசம் வச்சு தருவா? பச்சை பயிர் பாயாசம்.
பச்சை பயிர் பாயாசம் வைக்க போற? ஓகே, வைக்க தெரியுமா?
என்னங்க இப்படி கேட்டீங்க? சூப்பரா வைப்பேன்.
சூப்பரா வைப்பியா? இவ்வளோ நம்பிக்கையா நீ சொன்னாலும் ஆனா நீ நல்லா செய்வேன்ற நம்பிக்கை எனக்கு வரமாட்டேது பத்தியா? அதனால நீ என்ன பண்ற, செய்முறையை சொல்லு.
செய்முறைலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க, அதெல்லாம் நான் யூடியூப்பை பார்த்து காப்பி அடிச்சிருவேன்.
யூடியூப்பை பார்த்து ஒரு விஷயத்த செய்யாதடி, அவன் செய்யறது ஒன்னா இருக்கும், நம்ம செஞ்சா ஒண்ணு வரும்டி. இந்தாடி.
பதினோரு மணிக்கு வரா பாரு பல்ல காட்டிட்டு.
என்னடா பிரச்சனை உனக்கு?
இவ்வளவு லேட்டா எதுக்குடி பண்ணைக்கு வர?
காலையில குளிர் அதிகமா இருக்கு.
காலையில பல்லு விளக்குனியா?
விளக்குனேன்.
டீ குடிச்சியா?
குடிச்சேன்.
சோறு கொட்டிக்கிட்டியா?
கொட்டிக்கிட்டேன்.
இதெல்லாம் பண்ணும்போது உனக்கு குளிர்ல, பண்ணைக்கு வரும்போது மட்டும் குளிர்தோ?
ஆ அக்கா சொல்லுக்கா.
குந்தாணி எப்படி நடிக்கிறா பாத்தியா?
முட்டை படாம எங்கடி போற?
குளிர்தடி, அப்புறம் போறேன். White blood same blood.
என்னங்க டீ போட்டேன், டீயை குடிச்சிட்டு போயிருங்க.
டக்குன்னு போடுமா, எனக்கு டைம் ஆகுதுமா. ஏமா என்னம்மா டீ மஞ்சள் கலர்ல இருக்கே?
அதுவா டீ போடும்போது தெரியாம மஞ்சத்தூள் கொட்டிக்கிச்சிங்க. ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மஞ்சத்தூள் உடம்புக்கு நல்லதுதான்.
ஆ மிளகு ஜீரகம் இதெல்லாம் கூட உடம்புக்கு நல்லதுதாம்மா, இதெல்லாம் அரைச்சி அதுல போடு.
தோ அரைச்சு போட்டு எடுத்துட்டு வர இருங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
யோ எல்லா மாட்டுக்கும் கொம்பு இருக்கு, இந்த மாட்டுக்கு மட்டும் எதுக்கியா கொம்பு இல்ல?
இயற்கையாவே சில மாட்டுக்கு கொம்பு இருக்காதுடி. சில மாட்டுக்கு சின்ன கொம்பு இருக்கும், சில மாட்டுக்கு பெரிய கொம்பு இருக்கும். அதுலயும் சில பேர் கொம்பை வெட்டி விட்டுருவாங்க, வளர கூட விட மாட்டாங்க. இப்படி நிறைய காரணம் இருக்கு. ஆனா நீ காட்டின மாட்டுக்கு ஏன் தெரியுமா கொம்பு இல்ல?
ஏன்?
ஏன்னா அது குதிரடி. அறிவு கட்ட வேலை.
இவளுக்கு அறிவு தான் கெட்டு போச்சுன்னு பார்த்தா கண்ணும் கெட்டு போச்சா?
ஏங்க தீபாவளிக்காவது நாலு பவுன் செயின் எடுத்து தருவீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோங்க செலவாகும்?
நீ நினைக்கிறதுக்கெல்லாம் செலவாகாது புள்ள. எனக்கு என்னமோ நம்ம கல்யாணம் நடக்குமோன்னு சந்தேகமா இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எப்ப நம்ம கல்யாணம் பேச்சு எங்க வீட்ல எடுத்தாலும் எல்லாரும் ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
யார் அழுவுறாங்க?
அப்பா அப்பா என்னெல்லாம் விட்டுட்டு போயிடாதீங்கப்பான்னு என் பிள்ளைங்க அழறாங்க.
அப்ப நீ கல்யாணம் ஆனவனா? சீ கருமம் புடிச்சவனே.
இங்க பாருப்ல, இந்த பாட்டுக்கு இப்ப டான்ஸ் ஆடுறோம், வியூஸ் அள்ளுறோம், ஒரே நாள்ல ட்ரெண்டிங் ஆறோம்.
ம். ஆ. ம் ம்.
சரியா?
Okay okay.
ஏம்பல சோளம் ஊன்றதுக்கு ஆள் வரலையா?
பண்ணிடலாமா?
வாங்க போகலாம்.
ஆ நான் வரேன் மாமா.
ஆ வாங்க, நேரம் ஆச்சு. ஏய் நீ வரல?
யோ, என்ன வெயில் அடிக்குது, இந்த வெயில்ல வந்து வேலை செய்யணுமா? நானு மனுஷன் வேலை செய்வானே இந்த வெயில்ல?
ஏம்பல அந்த செருப்பு கழட்டு.
இதோ வரேங்க.
அப்போ வெயிலில் வேலை செய்கிறவங்களாம் மனுஷன் இல்லாத மிருகமா?